தினக்காற்று செய்திகள். அரசு போக்குவரத்து ஊழியர்கள் சிறை நிரப்பும் போராட்டம், முன்னூறு பேர் கைது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விருதுநகர் பழைய பேருந்து நிலையம் முன்பு மறியலில் ஈடுபட்ட அரசு போக்குவரத்து கழக சிஐடியு சங்கத்தினர் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வை வழங்கிட வேண்டும், பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், போக்குவரத்தை தனியார் மயமாக்குவதை கைவிட வேண்டும், ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை பேசித் தீர்க்க வேண்டும், தமிழக அரசு பட்ஜெட்டில் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு போதுமான நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், ஒரு லட்சம் கோடிக்கு மேல் கடன் வாங்கி மின்வாரிய கடனை தமிழக அரசு அடைத்தது போல் போக்குவரத்து தொழிலாளர்களின் கடனை அடைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சிஐடியு அரசு போக்குவரத்து ஊழியர்கள் சங்கத்தினர் தமிழகம் முழுவதும் சிறை நிரப்பும் போராட்டம் நடத்தினர். விருதுநகரில் பழைய பேருந்து நிலையம் முன்பு மறியல் போராட்டம் நடைபெற்றது. சிஐடியு விருதுநகர் மண்டல பொதுச் செயலாளர் வெள்ளத்துரை தலைமையில் நடைபெற்ற இந்த மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட போக்குவரத்து ஊழியர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். விருதுநகர் செய்திக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.
ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் இணைந்து நடத்தும் போராட்டம், மாநிலம் தழுவிய போராட்டம், சிறை நிரப்பும் போராட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும் தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, நியாயம்தானா நியாயம்தானா? போக்குவரத்து தொழிலாளர்களை, ஓய்வு பெற்ற தொழிலாளர்களை வஞ்சிப்பது நியாயம்தானா? விடமாட்டோம், விடமாட்டோம். உச்ச நீதிமன்ற தீர்ப்பளித்து, உச்ச நீதிமன்ற தீர்ப்பளித்து, மறுக்காதே, மறுக்காதே.